ஜம்மு காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு பயந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் உறவுகளின் நிலைமை கடும் பதற்றமடைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய கோர தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து என ஐந்து முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கிறது இந்தியா. மேலும் ராணுவ ரீதியாகவும் பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இதற்கு ஏற்றாற்போல் ராணுவ நடவடிக்கைகள், போர் பயிற்சி ஆகியவற்றை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. மேலும் பிரதமர் மோடி உள்துறை, பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடன் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மறுபுறம் இந்திய ராணுவம் எதற்கும் தயார் என கூறியுள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியாவுக்கு பயந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா அமைதியாக அரபிக்கடலில் இந்திய போர்க்கப்பல்களை நிறுத்தி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் போர்க்கப்பல்கள் அரபிக்கடலில் நின்றபடியே கராச்சியை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானை பொறுத்தவரை கடற்படையில் இந்தியாவிற்கு பக்கத்திலேயே வர முடியாது. மோடி ஆட்சியில் இந்தியா ஏகப்பட்ட போர்க்கப்பல்களை உருவாக்கி சீனாவிற்கு சவால் விடும் வகையில் கொண்டு வந்து விட்டதால் இந்தியாவின் கடற்படைதான் ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தால் முதல் இடத்தில் இருந்து போரை நடத்தும். இந்திய கடற்படையின் முதல் டார்கெட் கராச்சி தான். பாகிஸ்தானின் முதல் பெரிய நகரமும் முன்னாள் தலைநகரமும் கடற்படை நகரமுமான கராச்சியை அழித்தால் பாதி அளவில் பாகிஸ்தான் காலி. மேலும் இந்தியாவின் துணை ராணுவ படையினரே பாகிஸ்தானின் மொத்த கதையும் முடித்து விடுவார்கள். இது இல்லாமல் ரஃபேல், மிக் விமானங்கள், பிரமோஸ், ஆகாஷ் போன்ற ஏவுகணைகள் போன்றவற்றை பயன்படுத்தினால் பாகிஸ்தானின் கதி அவ்வளவுதான். இந்த நிலையில்தான் இந்தியாவின் தாக்குதல் அபாயத்தை உணர்ந்த பாகிஸ்தான் ராணுவத்தில் பெரும் பீதியும் மன உறுதி குறையும் நிலையும் நிலவி வருகிறது. இதன் விளைவாக பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் ராஜினாமா செய்ய தொடங்கியுள்ளனர். தற்போது வரை ஓர் ஆயிரம் பேர் ராஜினாமா செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ராணுவ வீரர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் ராணுவ தலைமையிடம் அனுப்பப்பட்ட ரகசிய கடிதம் ஒன்று சிக்கியது. அதாவது ராணுவ தலைவர் அசீம் முனீருக்கு அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் இந்திய தாக்குதலுக்கான அச்சத்தால் வீரர்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருப்பதும் ராஜினாமாக்கள் பெருகி வருவதும் குறிப்பிடப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் ராணுவத்தில் இருந்து ஏராளமான வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்கள் பதவிகளை விட்டு விலகத் துவங்கியுள்ளனர். இதில் முக்கியமாக பாகிஸ்தான் ராணுவத்தின் உயர் அதிகாரிகள் தங்களின் குடும்பங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனராம். இந்த நிலைமை பாகிஸ்தான் ராணுவத்தின் உள்மன நிலையை பற்றி காட்டுகிறது. இந்திய ராணுவத்தின் பதிலடி அச்சத்தால் பாகிஸ்தான் ராணுவம் உள்நோக்கி முறிந்து விட்டதாக கூறப்படுகிறது. இது பாகிஸ்தானுக்குள் ராணுவத்தின் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் கடுமையாக பாதித்துள்ளது.
இந்தியாவின் போர் நடவடிக்கைதான் இதற்கு பின்னால் இருப்பதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் ராணுவத்தில் இதுவரை இருநூற்று எண்பது உயர் அதிகாரிகளும் ஆயிரத்து இருநூறு ராணுவத்தினரும் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். நிறைய உயர்நிலை ராணுவத்தினரின் குடும்பங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டன. இந்த லெட்டரை பெறும் பாகிஸ்தான் ராணுவத்தின் தலைவர் ஜெனரல் ஆசிம் முனீரின் குடும்பம் கூட லண்டனுக்கு ஓடிவிட்டது. ஆசிம் சத்தத்தையே காணவில்லை. சுரங்கத்தில் இருப்பதாக கூறுகிறார்கள். இந்தியாவின் முதல் டார்கெட் ஆசிம் முனீர்தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.